இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உலகின் மிகப்பெரிய திருச்சபையின் போதகரும் தென்கொரிய தேசத்தின் எழுப்புதலுக்கு முக்கிய காரணருமான போதகர் பால்யாங்கிச்சோ அவர்கள் நாம் பேசப்படும் வார்த்தையின் உருவாக்கும் வல்லமையை பற்றி தனது கட்டுரையில் இவ்வண்ணமாக எழுதியிருக்கிறார். நமது விசுவாசம் உருவேற்றப்பட சில முறைகளை நாம் பின்பற்றுவதுடன் மையமான சத்தியம் அவ்விசுவாசத்தின் மூலம் கிரியை செய்வதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பேசப்படும் வார்த்தை பற்றிய அடிப்படை விதிகளையும் நாம் அறிந்து கொள்வது அவசியம். எனவே பேசப்படும் வார்த்தையின் உருவாக்கும் வல்லமை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதன் பயன் எத்தனை முக்கியமானது என்பதையும் விளக்குகிறேன். ஒரு நாள் காலை கொரியாவில் உள்ள ஒரு முன்னணி நரம்பியல் நிபுணர் ஒருவரோடு காலை உணவருந்து கொண்டிருந்த போது மூளை அறுவை சிகிச்சையில் உள்ள பற்பல மருத்துவ கண்டுபிடிப்புகளை பற்றி என்னிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். டாக்டர் சோ, மூளையில் உள்ள பேச்சு மையம் என்ற இடம் மற்ற எல்லா நரம்புகளையும் ஆளுகிறது என உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். மேலும் அவர் சொன்னார், ஊழியர்களாகிய உங்களுக்கு வல்லமை இருக்கிறது. ஏனெனில் நரம்பியலின் சமீபத்திய கண்டுபிடிப்பின்படி மூளையின் பேச்சு மையம் மற்ற எல்லா நரம்புகளையும் ஆளுகிறது என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை நான் எப்போதோ அறிந்திருக்கிறேனே என்று சிரித்து கொண்டு சொன்னேன். நரம்பியல் நிபுணர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய கண்டுபிடிப்பு இது. இது எப்படி ஏற்கனவே உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்றார். இதை டாக்டர் யாக்கோபு என்பவரிடமிருந்து கற்றேன். டாக்டர் யாக்கோபு யார் என கேட்டார். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன் வேதாகம காலத்தில் வாழ்ந்த புகழ்பெற்ற டாக்டர் அவர். அவர்தான் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு. அவரது புத்தகத்தில் யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரையுள்ள வசனங்களில் நாவின் செயல்பாடு, வார்த்தைகளின் முக்கியத்துவம் மற்றும் பேச்சு மையம் பற்றி எழுதியிருக்கிறார் என்றேன். வேதாகமம் இது பற்றி போதிக்கிறதா என்று ஆச்சரியப்பட்டார் அந்த நிபுணர். ஆம், நாவு சிறிய அவயமாயிருந்தும் முழு சரீரத்தையும் அது ஆளுகிறது. தொடர்ந்து அந்த நரம்பியல் நிபுணர் அந்த சமீபத்திய கண்டுபிடிப்பை விவரித்தார். பேச்சு மைய நரம்பு முழு சரீரத்தையும் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. பேசப்படும் வார்த்தை சரீரத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது. ஆகவே ஒருவன் விரும்புவது போலவே தனது சரீரத்தை கட்டுக்குள் வைக்கலாம். மேலும் அவர் சொன்னார், நான் பலவீனம் அடையப் போகிறேன் என ஒருவர் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தால் எல்லா நரம்புகளும் நாம் எல்லாரும் பலவீனம் அடையப் போகிறோம். ஏனெனில் தொடர்பு மையத்திலிருந்து நாம் பலவீனம் அடைய வேண்டுமென கட்டளை பெற்றிருக்கிறோம் என சொல்லிக்கொண்டு பலவீனம் அடைந்து விடுகின்றனவாம். ஒருவர் எனக்கு திறமை இல்லை, நான் இந்த வேலையை செய்ய முடியாது என சொல்லிக் கொண்டிருந்தால் நரம்புகள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம் திறமையற்றவர்கள், எனவே இவ்வேலையை செய்ய இயலாது, ஏனெனில் மைய நரம்பு அமைப்பிலிருந்து கட்டளை பெற்றுள்ளோம் என சொல்லிக்கொண்டு அந்த நரம்புகள் செயலற்று காணப்படுகின்றன. ஒருவர், நான் வயதாகிவிட்டேன், மிகவும் களைத்து போகிறேன், என்னால் எதையும் செய்ய முடியவில்லை என சொல்லிக் கொண்டிருந்தால் அவரது நரம்புகள் யாவும் அப்படியே ஆகிவிடுவாம். அவைகள் தளர்ந்து விடுகின்றன. வெற்றிகரமான தனிப்பட்ட வாழ்வுக்கு இந்த உரையாடல் எனக்கு மிகுந்த அர்த்தமுள்ளதாக இருந்தது. என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு அழுத்தமான உணர்வை ஏற்படுத்தியது. பேசப்படும் வார்த்தையின் வல்லமையானது வெற்றிகரமான தனிப்பட்ட வாழ்வுக்கு காரணியாக இருக்கிறது என கண்டேன். நான் ஏழை, கர்த்தருக்கு கொடுக்க என்னிடம் பணம் இல்லை என சிலர் சொல்வதுண்டு. நல்ல சம்பளத்தில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் நான் ஏழை, எனக்கு இந்த வேலை கிடைக்காது என்பர். அவர்களது உணர்வெல்லாம் ஏழையாக இருப்பதில்தான். அதன்படியே அவர்களுக்கு நேரிடுகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் வேதம் என்ன சொல்லிற்றோ இன்றும் அப்படியேதான் இருக்கிறது. மருத்துவ விஞ்ஞானம் இந்த கருத்தை இப்போதுதான் கண்டுபிடித்திருக்கிறது. நரம்பியல் நிபுணரின் கூற்றுப்படி, ஒருவன் நான் இளைஞன், என்னால் முடியும் என சொல்வானானால் அவனது நரம்புகள் நரம்பு மையத்திலிருந்து வல்லமை பெற்று பலனுள்ளவைகளாக செயல்படுகின்றன. நாவை அடக்குகிறவன் சரீரம் முழுவதையும் அடக்குகிறான் என வேதம் சொல்கிறது. எதை பேசுகிறீர்களோ அதுவே வந்து சம்பவிக்கும். ஏழை ஏழை என்று சொல்லிக் கொண்டிருந்தால் ஏழையாகத்தான் இருப்பீர்கள். என்னால் முடியும் என சொல்லி பாருங்கள், நீங்கள் சித்தி பெறுவீர்கள். எந்த சவாலையும் சந்திக்கத்தக்க பலனை பெறுவீர்கள். எதிர்மறையான பேச்சுக்களை பேசக்கூடாது என்பதன் காரணம் இதுதான். கொரியாவில் சாவை பற்றி அடிக்கடி பேசும் பழக்கம் உண்டு. பொதுவாக எல்லாராலும் பேசப்படும் விஷயம் இது. ரொம்ப உஷ்ணமாக இருக்கு, நான் செத்து போய் விடுவேன், அதிகமாய் சாப்பிட்டு விட்டேன், எனவே மூச்சு திணறி சாகப் போகிறேன், நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், எனவே நான் சாகப் போகிறேன், பீதி அடைந்ததால் சாகப் போகிறேன் என்று எதற்கெடுத்தாலும் சாகப் போகிறேன் என சொல்வதுண்டு. 5000 ஆண்டு வரலாற்றிலும் எங்கள் தேசத்தில் தொடர்ந்து யுத்தமும் சாவும் வந்து கொண்டே இருக்கிறது. என் தலைமுறையில் என் தேசத்தில் சமாதானமே இல்லை. சாவு சாவு என நாங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் அல்லவா? அதன் விளைவுதான் இது. நான் இரண்டாம் உலகப் போரின் போது பிறந்தேன். கொரியா யுத்தத்தின் போது வளர்ந்தேன். இப்போதும் யுத்தத்தின் விளிம்பில் எங்கள் தேசம் இருக்கிறது. நீங்கள் மாறுவதற்கு முன்னால் உங்கள் பேச்சு மாற வேண்டும். உங்கள் பேச்சு மாறாவிட்டால் உங்களில் மாற்றம் நிகழப்போவதில்லை. உங்கள் பிள்ளைகள் நன்றாயிருக்க வேண்டுமானால் நீங்கள் அவர்களுக்கு நல்ல காரியங்களை பேச கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒழுங்கற்ற முரட்டு இளைஞர்கள் நல்லவர்களாக மாற வேண்டுமானால் நீங்கள் புதிய விதமாக அவர்களுக்கு போதிக்க வேண்டும். இந்த புது பேச்சை அல்லது பாஷையை எங்கே கற்பது? வேதாகமத்தில்தான். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரை வாசித்து பாருங்கள். வேதாகம நடையை பின்பற்றுங்கள். விசுவாச வார்த்தைகளை பேசுங்கள். விசுவாசத்தை தட்டி எழுப்பக்கூடியதும் முன்னேற்றம் அடைய செய்யக்கூடியதும் பலன் தரக்கூடியதுமான ஜெய வார்த்தைகளை உங்கள் நரம்பு மண்டலத்துக்குள் அனுப்புங்கள். அந்த வார்த்தைகளையே பேசுங்கள். உங்கள் முழு சரீரத்தையும் ஆளக்கூடிய அளவுக்கு அவைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு மேலான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இதுவே பேசப்படும் வார்த்தையை பயன்படுத்துவதின் முதல் முக்கிய காரணம். நாம் பேசும் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. நமது சொந்த வாழ்க்கையில் ஜெயம் பெறுவதற்காக மட்டுமல்ல, தேவ நோக்கம் நிறைவேறுவதற்காகவும் பரிசுத்த ஆவியானவர் நாம் வார்த்தைகளை பயன்படுத்தும்படி விரும்புகிறார். உங்கள் வாயின் அறிக்கையினால் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை கொண்டு வரலாம். இரட்சிப்பை பற்றி பேசினால் இரட்சிக்கும் இயேசு வெளிப்படுவார். தெய்வீக சுகம் பற்றி பேசினால் சுகமளிக்கும் கிறிஸ்து உங்கள் சபையிலே வெளிப்படுவார். அற்புதங்கள் செய்யும் இயேசுவை பற்றி பேசினால் அற்புதம் செய்யும் கிறிஸ்துவின் பிரசன்னம் வெளிப்படும். நமது வார்த்தைகளின்படியே இயேசு கிரியை செய்கிறார். கிரியை செய்ய அவர் நம்மை சார்ந்துதான் இருக்கிறார். நீங்கள் சாத்தானுக்கு பயந்து நடுங்கி தெளிவாக பேசாமல் இருந்தால் கிறிஸ்து இயேசுவின் வல்லமையை அவர் இந்த தலைமுறையினருக்கு எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஆகவே தைரியமாக பேசுங்கள். அநேக குடும்பங்களில் பெரும் பிரச்சனைகள் உள்ளன. ஏனென்றால் அவர்கள் வீட்டில் குடும்ப பலிபீடம் இல்லை. தகப்பனுக்கு குடும்ப பலிபீடம் இருக்குமானால் அவரது பேச்சில் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை வீட்டில் உருவாக்குவாரானால் இயேசு அவர்களுடைய குடும்ப பிரச்சனைகள் யாவையும் பார்த்து கொள்வார். அநேகர் இந்த குடும்ப பலிபீடத்தை அலட்சியம் செய்கிறபடியால் கிறிஸ்துவின் பிரசன்னத்தை குறித்து அவர்களுக்கு தெளிவாக பேச முடியவில்லை. ஆகவே அவர்கள் பிள்ளைகள் தேவனின் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் போகிறார்கள். விசேஷித்த வரம் கிடைக்கும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதில்லை. ஆவிக்குரிய வரங்கள் பரிசுத்த ஆவியானவருக்குள் இருக்கிறதென எப்போதும் நான் சொல்வதுண்டு. நீங்கள் உங்களுக்கென தனிப்பட்டதொரு வரத்தை சொந்தமாக்கிக் கொள்ள முடியாது. ஒருவேளை சுகமாக்கும் வரம் எனக்கிருந்தால் என்னிடம் எதிர்பார்க்கிற ஒவ்வொருவரையும் நான் சுகமாக்க வேண்டும். எனக்கு அந்த வரம் இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் நான் கொடுக்க வேண்டும். தேவை என்ன என்பதை ஆவியானவர் பார்க்கும்போது அந்த தேவையை சந்திப்பதற்காக ஆண்டவர் வரம் கிரியை செய்யும்படி அனுமதிக்கிறார். ஆவியானவருக்குள் எல்லா வரங்களும் இருக்கிறதென நாம் நிச்சயமாய் அறிய வேண்டும். அவர் உங்களுக்குள்ளும் உங்கள் சபைக்குள்ளும் வாசம் பண்ணுகிறார். அவர் மூலமாக நீங்கள் போதக ஊழியமோ சுவிசேஷ ஊழியமோ நிர்வாகம் பண்ணுதலோ, மேய்ப்பர் ஊழியமோ, சுகமாக்கும் ஊழியமோ, இப்படி நீங்கள் எந்த ஊழியத்தையும் செய்யலாம். அவரது வல்லமை வெளிப்பட நீங்கள் ஒரு வாய்க்காலாக இருக்கிறீர்கள். எனவே கவலைப்படாமல் ஊழியம் செய்யுங்கள். தைரியமாயிருங்கள். தைரியமாய் இருப்பதற்கான வரத்தை பெற்றுக்கொண்டு தேவ வார்த்தையை தெளிவாக பேசுங்கள். உங்களுடைய பேச்சு மையம் எல்லா நரம்புகளையும் கட்டுப்படுத்துவதால் உங்களுடைய வார்த்தைகளே உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்குகிறது. ஆகவேதான் அந்நிய பாஷையில் பேசுவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்கு அடையாளமாயிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் பேச்சு மையத்தை ஆளுகை செய்வதால் எல்லா நரம்புகளையும் முழு சரீரத்தையும் அவரே நடத்துகிறார். எனவேதான் நாம் அந்நிய பாஷையில் பேசும்போது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகிறோம். உங்களுடைய முழு வாழ்க்கையையும் முழு சரீரத்தையும் கட்டுப்படுத்தி ஆளுகை செய்ய வார்த்தைகளை பேசுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களில் உருவாக்கும் பணியை செய்ய உங்கள் வார்த்தைகளை பரிசுத்த ஆவிக்கு ஒப்புவியுங்கள். பின் நீங்கள் பேசும் வார்த்தைகள் மூலம் இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னத்தை உருவாக்கி வெளிப்படுத்துங்கள். வசனத்தை பிரசங்கியுங்கள். நீங்கள் வார்த்தையை வெளியிடும்போது பேசப்படும் வார்த்தையிலுள்ள வல்லமையால் அற்புதங்கள் நிகழ்கின்றன. இது உங்களுடைய திறன் அல்ல. நீங்கள் பரிசுத்தமாயிருப்பதால் தேவன் உங்களை பயன்படுத்துவதில்லை. ஏனெனில் இவ்வுலகத்தில் வாழும் வரை கிறிஸ்தவனுக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டம் உண்டு. உங்களுக்கு விசுவாசம் இருப்பதினாலேயே உங்களை பயன்படுத்துகிறார். எனவே சகோதரனே, சகோதரியே, உங்களது தனிப்பட்ட வாழ்வில் ஜெயம் பெறவும் பரிசுத்த ஆவியானவர் கிரியை நடப்பிப்பதற்கும் தேவ பிரசன்னத்தை வெளிப்படுத்தி புதியவைகளை உருவாக்குவதற்கும் நீங்கள் வார்த்தைகளை பேச வேண்டும். கிறிஸ்து உங்களையும் நீங்கள் பேசும் வார்த்தைகளையும் சார்ந்திருக்கிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நாவிலிருந்து கிரியை செய்யும் இயேசுவுக்கு நீங்கள் எதை செய்யப் போகிறீர்கள்? மற்றவர்களின் ஆசீர்வாதத்திற்காக அவரை வெளிப்படுத்தப் போகிறீர்களா? வாயை மூடிக்கொண்டு பேசாதிருக்கப் போகிறீர்களா? உங்கள் வார்த்தைகள் எல்லாம் தேவனுடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வரும்படி தேவன் விரும்புகிறார். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நிச்சயம் நம்புகிறோம். இந்த காணொளியை கேட்ட உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.